அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு புதிய யோகங்கள் நிறைந்த இந்த வார பலன்கள், அதிலும் குறிப்பாக மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி அமைகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, புதிய யோகங்கள் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான சுகமான யோகங்களாக பார்க்கப்படுவது சுக்கிர மங்கள யோகமும் புத ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் கொள்கை பிடிப்புடன் செயல்பட்டு வாழ்வையே மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் சனி, செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் கூட்டணியும், லாபஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் புதனின் கூட்டணியும் அமைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இந்த வாரத்தில் தொழில் வளம் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும், பூர்வ புண்ணியஸ்தானத்தை கேது வலுப்படுத்துவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்த மறைமுகமான விரிசல்களும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் இணையக்கூடிய இந்த வேலை என்பது விபரீதமான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் தைரியம் குறையாமல் அவை அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்ற நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியுடன் இணைந்திருக்கிறார். எனவேதான் எதிர்வரக்கூடிய சிரமம் எதுவாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைய போகிறது என்பதை தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான தட்டுப்பாடும் ஏற்படாது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியும் உத்தியோக ரீதியாக தற்போது வேலை இழந்திருந்தாலும் கூட புதிய வேலையில் இணைவதற்கான யோகத்தையும், பணிச்சுமை அதிகரித்தாலும் அவற்றை எப்படி சுமாட்டாக சிந்தித்து செய்து முடிப்பது என்ற வலுவான ஆற்றலையும் கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புதிதாக தொழில் ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல நல்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. தற்போது தொழில் ரீதியான புதிய முயற்சிகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே மிக சிறப்பான முறையில் அமைவதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் அனுமதி, சலுகைகள் உட்பட பலவை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சூரியன் லாபத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகள்ல பல அம்சங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொடர்ந்து கடுமையாக பாதிப்பையும் சற்று ஏற்றம் இறக்கத்தையும் சந்தித்து வந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றம் நிறைந்து லாபகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக கலைத்துறை அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் சுபத்துவ பாதையில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அனுகூலமான உதவிகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் புதன் இந்த தருணத்தில் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்று தருகிறார். அதில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. மட்டுமல்லாது விபரீத யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக லாபஸ்தானமாக இல்லை என்றால் பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும். ஏனென்றால் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகள், கிரகணங்கள் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அவருடன் இணைவது சில பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறும். ஆனால் லாபஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் ராகுவும் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்க்கிறபடியே சில முன்னேற்றங்களும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் சில காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நிச்சயமாக கோல்சார விதியின் அடிப்படையில் புத ஆதித்ய யோகம் மிக வலுவாக கிடைப்பதால் வீட்டில் ஏற்படக்கூடிய பல மனதிற்கு கவலை தரக்கூடிய ஆடம்பரமான செலவுகள் உட்பட அனைத்திலும் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் மீறி மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது கேதுவும் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியாக தொல்லை ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உண்டு. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே பெரும்பாலும் சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே தத்தளித்துக் கொண்டிருந்த மனநிலையில் நிச்சயமாக நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் விரயஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அமர்ந்திருக்கிறாருங்க. ஜென்மராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் அது விரய சஞ்சார காலகட்டத்தை கடந்த குருவின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் விரய குருவாக இருக்கக்கூடிய குரு முழு சுப பலத்துடன் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கப்படுகிறது. இருந்தாலும் ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. உடல்நல ஆரோக்கியமும் தேவையில்லாத வீண் அலைச்சல்களையும் தவிர்ப்பது நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை சுப விரயங்களாக நிச்சயமாக மாற்றினால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் புதிய யோகங்களாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தத்தளித்துக் கொண்டிருந்த மனநிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.